ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் கீரை கடைசல் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஒரு மூணு சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம், இதெல்லாம் போட்டு ஜீரகம் கொஞ்சம் சேர்த்து இப்போ நம்ம இதை ஒரு ரெண்டு சவுண்டு பாதி பருப்பு வந்து பாதி தான் வெந்திருக்கணும். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு கடையும் போது காமிக்கிறேன். ஒரு மூணு சவுண்டு விட்டு பருப்பு பாதி வெந்திருக்கும் போது நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கீரையை வந்து நல்லா கடைசல் பண்ணும்போது இந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சட்னிக்கு வெங்காய சட்னிக்கு கொஞ்சம் வதக்கி வச்சிடலாம். ஒரு கால் ஸ்பூன் ஆயில், அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் ஒரு பத்து சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இதை ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெ ஃபஸ்ட்டு இஞ்சியும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் வந்து வெங்காயம் தக்காளி பாதி வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. சட்னிக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. வெங்காயம் தக்காளி எல்லாமே பாதி வந்தால் போதும். இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக.
நெடி வருது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம சட்னி பண்ணிடலாம். ஏன் ஜூஸ் இருந்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக வெந்திருக்கணும். கீரைக்கு வந்து பாதி தான் வெந்திருக்கணும். அது கடைஞ்சாலோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சாலோ உங்களுக்கு வந்து அந்த கீரையோடு சேர்ந்து பிளெண்ட் ஆகிடும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வேக வச்சிடலாம். இப்போது நம்ம இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியிலே கொஞ்சம் த கொஞ்சம் ஊற்றி வேக வைக்கலாம். கீரையை ஃபஸ்ட்டு கடைஞ்சிடணும், அதுக்கப்புறம் இந்த பருப்பை ஆட் பண்ணணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கீரையை கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா பருப்பை அதில் சேர்த்து அரைக்கணும். நான் தாளிக்கும் போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கீரை எடுத்துக்கோங்க. எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல, புளிச்சக்கீரை, முருங்கைக்கீரை, எல்லா கீரை எல்லா கீரையும் ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு ஒரு கீரைக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும். நமக்கு எது ப்ரைஸ் கம்மியாக அவைலபிள், சில சில நேரத்தில் கீரை கட்டு முப்பது ரூபாய்க்கெல்லாம் விற்கும், இப்போதைக்கு பத்து ரூபாய்க்கு விற்கிது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம நிறையா பயன்படுத்திக்கணும். மழை நாளில் கீரை கிடைக்காது, கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதுக்கு ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டிங்கனாக்கா அது கோட்டிங் ஆகும். கொஞ்சோண்டு சால்ட்டு. இதோ இப்போது இதில் இருக்கிற தண்ணியிலேயே இதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு நம்ம இதை பத்து நிமிஷம் ஊற வச்சு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கீரை கடைசலும் வாழைக்காய் ஃப்ரையும், டிஃபனுக்கு இட்லியும் வெங்காய சட்னியும் friends. Okay, I am preparing. இப்போ டைம் வந்து செவன் ஃபார்ட்டி ஆகுது. நல்லா ட்ரையாகவே வந்திருக்கு. இது அப்படியே கொஞ்சம் ஊறட்டும்.
இப்போ நான் லஞ்சுக்கு தயிர் தாளிச்சாச்சு, சட்னி தாளிச்சாச்சு. இப்போ நான் கீரை தாளிப்பு தாளிப்பு கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் பூண்டு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதை கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடுகு உளுந்து போட்டு ஜீரகம் ஜீரகம் போட்டு பொரிஞ்ச பிறகு இதை எல்லாமே பூண்டு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், பூண்டு வந்து தட்டி போடணும். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் கீரைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மணி இப்போ எட்டாச்சு. சீக்கிரம் லஞ்சு பேக் பண்ணிவிட்டு கிளம்பணும். ம் இந்த இந்த பதத்துக்கு வந்த பிறகு அரைச்சி வச்சுருக்கிற மிக்சியில் தான் அரைச்சேன். கீரையும் பருப்பையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் இதில் உப்பு கலந்துட்டேன். இது நல்லா வெங்காயம் இப்போ வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்த பிறகு கீரையை போட்டு ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது, சும்மா அப்படியே லைட்டாக ஒரு சூடு காட்டிட்டு எடுத்துடணும். ஈவன் அடுப்பு கூட ஆஃப் பண்ணி சிம்மில் வச்சுக்கலாம்.
நம்மளுடைய கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே இறக்கி வச்சுட்டு வாழைக்காயை வறுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரையை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. ஆல்ரெடி கீரை வெந்துருச்சு. கல் நல்லா சூடாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வாழைக்காய் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் இட்லிக்கு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இட்லி ஊற்றி வச்சிடலாம்.
சீக்கிரம் கிளம்பு, அங்கே போய் நெய்வேலி போய் வாங்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வெந்துட்டுருக்கு. மூடி வச்சிடலாம். வாழைக்காயும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நான் லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணிடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கீரை கடைசல் பண்ணியாச்சு. மிக்சியில் தான் அரைச்சேன். வாழைக்காய் ஃப்ரை பண்ணியாச்சு. இது வந்து காரக்குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்றைக்கி எப்படியாவது காலி பண்ணிடணும்னு சொல்லி சூடு பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி ரைஸு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
தயிர், வெங்காய சட்னி, தென் இட்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது டிஃபன் எடுத்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதமும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சுக்கு நான் இப்போ லஞ்ச் பாக்ஸ் கட்டிடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே போயிட்டு தோட்டத்தில் இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். செவன் டேஸ் அதில் ஒரு ரெண்டு பூ இருந்துச்சு. இதெல்லாம் சாதாரணமாக நம்ம பன்னீர் ரோஸ் வகை தான், அல்டிமேட்டாக இருக்கும் இந்த இதோடைய வாசனை. ரெண்டு மல்லிப்பூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் பூ கிடச்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.